வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே இருக்கக்கூடிய திம்மாபுரம் வடக்கு காட்டுக்குட்டாய் பகுதியை சேர்ந்தவர் தான் செந்தில். இவருக்கும் பாண்டியன்குப்பம் கிராமத்தை சேர்ந்த நிர்மலாவும் கடந்த எட்டு வருடங்களுக்கு முன்பு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த தம்பதிகளுக்கு தற்போது கனிஷ்கா என்ற ஆறு வயதில் ஒரு பெண் குழந்தையும் ஹரிணி என்ற நான்கு வயதில் ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. கணவரான செந்தில் வந்து நெல் அறுக்கக்கூடிய அறுவடை இயந்திரத்தில் ஓட்டுநராக பணிபுரிந்துட்டு வராரு. இவர் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஆந்திராவுக்கு வேலைக்கு போயிருக்காரு. அங்கு எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கி அவர் பரிதாபமாக இறந்துட்டார். இதனால விதவையான நிர்மலா தன்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளை வளர்ப்பதற்காக தனியாக வசித்து வந்த நிர்மலா வந்து வீட்டிலேயே மாடுகளை வளர்த்து அந்த மாடுகளை பாலை கறந்து அதை கொண்டு போய் வந்து பால் சொசைட்டியில் ஊற்றிட்டு வந்து அது வரக்கூடிய வருமானத்தை வச்சு தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் வளர்த்துட்டு வந்திருக்காங்க. கடந்த இருபத்தாறாம் தேதி நாகக்குப்பம் தெற்குமேடு பகுதியில் இருக்கக்கூடிய பால் சேகரிக்கும் நிலையத்துக்கு பால் ஊற்ற போயிருக்காங்க. ஆனால் பால் ஊற்றிட்டு திரும்பினவங்க வீட்டுக்கு திரும்பவில்லை. அவங்களுடைய வீட்டில் வந்து இரண்டு குழந்தைகளும் வந்து டிவி பார்த்துட்டே இருந்திருக்காங்க. நைட்டு ஃபுல்லாகவே வந்து டிவி ஓடிட்டே இருந்திருக்கு. அம்மா வந்து வீட்டுக்கு திரும்பலை அப்படின்னு நினச்சி டிவி பார்த்த குழந்தைகள் வந்து அப்படியே தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில் வந்து டிவி சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க என்ன இந்த காலையிலேயே வந்து டிவி ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து பார்த்துருக்காங்க. டிவி மட்டும் ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. இரண்டு குழந்தைகளும் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த குழந்தைகளை எழுப்பி எங்கே உங்கள் அம்மா எங்கே, ஏன் காலையிலே டிவி ஓடுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அம்மா வந்து நேற்று பால் ஊற்ற போனவங்க இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகள் வந்து சொல்லியிருக்கு. இதை கேட்டு அதிர்ச்சியான அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க உடனடியாக அந்த நிர்மலாவுடைய பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. என்னது நிர்மலாவை காணோமா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியான அவருடைய உறவினர்களும் அவருடைய தம்பியும் வந்து உடனடியாக நிர்மலாவுடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க. உறவினர்கள் எல்லாருமே வந்து பல இடங்களை தேடியிருக்காங்க. அவருடைய தம்பி வந்து அருகில் இருக்கக்கூடிய சோளக்காட்டில் போய் வந்து தேடியிருக்காரு. அப்படி அவர் தம்பியான மணிவன் வந்து சோளக்காட்டில் போய் தேடும்போது தான் அவருடைய அக்கா வந்து பால் ஊற்றிட்டு வந்த பால் கேன்களும் காய்கறிகளும் அக்காவுடைய துப்பட்டாவும் அக்காவுடைய செருப்பு செருப்பும் வந்து அந்த சோளக்காட்டில் வந்து சிதறி கிடந்திருக்கு. ஏடா இது அக்காவுடைய ட்ரெஸ் எல்லாமே இங்கே கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சோளக்காட்டில் வந்து பல இடங்களில் அங்கேயும் இங்கேயுமா வந்து தேடி போயிருக்காரு. அந்த பால் கேனு சுடிதார் துப்பட்டா எல்லாம் கடந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே உள்ளே போய் பார்க்கும்போது தான் அவருடைய அக்காவான நிர்மலா வந்து அரை நிர்வாணமாக இறந்து கிடந்திருக்காங்க. வாயில் வந்து ரத்தம்லாம் வடிஞ்சிருக்கு. இதை பார்த்து அவர் வந்து கதறி கதறி அழுது கூச்சலிட்டு இருக்காரு. அவருடைய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் எல்லாருமே வந்து ஓடி வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து நிர்மலாவுடைய பாடியை பார்த்து கதறி அழுதுருக்காங்க. உடனடியாக இந்த சம்பவம் குறித்து காவல்துறைக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. உடனே தகவலின் பேரில் சின்ன சேலம் போலீசார் வந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உடலை மீட்டு விசாரணையை மேற்கொண்டாங்க. சோளக்காட்டில் நிர்மலாவை வந்து பார்க்கும்போது அவங்க அரை நிர்வாணமாகவும் கழுத்து நெரிக்கப்பட்டும் வாயில் வந்து இரத்த காயத்தோடும் இருந்ததால் சடலமாக கிடந்ததால் இதை அவங்களை யாரோ வந்து பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீசாருக்கு சந்தேகம் இருந்தது. இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு மோப்ப நாய்கள்லாம் கொண்டு வரப்பட்டு போலீசார் அங்கு தடயங்களை எல்லாத்தையும் சேகரித்தாங்க. முதற்கட்ட விசாரணையில் அந்த பெண் வந்து பாலியல் பலாத்காரம் செய்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டதும் தெரிய வந்ததை அடுத்து குற்றவாளியை பிடிக்க பிடிக்கும் வரை சடலத்தை நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி உறவினர்கள்லாம் போலீஸாரிடம் வந்து வாக்குவாதம் செஞ்சாங்க. அதன் பிறகு போலீஸார் நாங்கள் கண்டிப்பாக வந்து குற்றவாளியை பிடிச்சிருவோமா, நீங்கள் வந்து பிரச்சனை பண்ண வேண்டாம், நாங்கள் உறுதி அளிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் போலீஸாருடைய வாக்குறுதியை ஏற்று நிர்மலாவுடைய பெற்றோர்கள் வந்து சடலத்தை வந்து வாங்கிக்கிட்டாங்க. ஆனால் இருபத்தாறாம் தேதி நடந்த இந்த சம்பவம் அப்புறம் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் குற்றவாளிகளை வந்து கண்டுபிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையை கண்டித்து பாமக சார்பில் சின்ன சேலத்தில் வந்து ஆர்ப்பாட்டமும் நடத்தப்பட்டது. இதையடுத்து நாகு நாகுப்பத்தை சேர்ந்த டீ கடை ஊழியரான குமரேசனை நாங்கள் கைது பண்ணியிருக்கோம். சந்தேகத்தின் அடிப்படையில் அவரை நாங்கள் கைது செஞ்சுருக்கோம். அவர்கிட்ட நாங்கள் விசாரிச்சுட்டு வரோம். கூடிய சீக்கிரத்திலே உண்மையான குற்றவாளி யார் என்பது எங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டது. அதன் பிறகு போலீஸாரோட விசாரணையில் தான் பல திடுக்கிடும் தகவல்கள் அம்பலாச்சு. அதாவது கடந்த இருபத்தாறாம் தேதி மாலை குமரேசனும் அவருடைய நண்பர்கள் எல்லாருமே சோளக்காட்டில் உட்காந்து மது அருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மது போதையில் இருந்த குமரேசன் மட்டும் நான் கொஞ்ச நேரம் கழித்து நான் வீட்டுக்கு போகிறேன், நீங்களாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பர்கள் எல்லாருமே எல்லாத்தையும் வந்து அனுப்பி வச்சிருக்காரு. நண்பர்கள் எல்லாருமே புறப்பட்டு சென்ற பிறகு போதையில் தனியாக வந்து குமரேசன் அங்கே அமர்ந்திருந்திருக்காரு. அப்போ தான் அந்த வழியாக பால் சொசைட்டிக்கு போயிட்டு பாலை வந்து ஊற்றிக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு நிர்மலா வந்து நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போ மதுபோதையில் இருந்த குமரேசன் நிர்மலா தனியாக நடந்து போகிறத கவனிச்சவர் நேராக நிர்மலா கிட்ட போயிட்டு அவள் கையை பிடிச்சி இழுத்து தன்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு அவரை வந்து கூப்பிட்டுருக்காங்க. நீ தான் உன் புருஷனை இழந்து மூணு வருஷம் தனியாக இருக்கிறியே, நான் உனக்கு சுகத்தை தரேன், வா நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கலாம், இங்கே யாருமே இல்லை, வா நம்ம போய் அப்படி ஒரு ஒதுக்குறமாக போயிட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலாவை தன்னுடைய ஆசைக்கு இணங்க வந்து அழைச்சிருக்காரு. இதனால் கோபமான நிர்மலா வந்து குமரேசனை கண்டபடி திட்டி அவருடைய முகத்தில் வந்து காரி துப்பியிருக்காங்க. இது கையை விடுறா, செருப்பை பிஞ்சு செருப்பு பிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அவனை திட்டிட்டு அங்கேருந்து அவங்க நடந்து போயிருக்காங்க. இதனால் கோபமான குமரேசன் வந்து நிர்மலாவை வந்து பின்தொடர்ந்து போயிருக்காரு. போயிட்டு அங்கே கடந்த ஒரு சின்ன கட்டையை எடுத்து நிர்மலாவுடைய க தலையில் வந்து ஓங்கி அடிச்சிருக்காங்க. நிர்மலா வந்து அடிபட்டதுமே கீழே விழுந்ததுமே அவங்களுடைய க தலையில் அடிபட்டிருக்கல அந்த சமயத்தில் அவங்க அணிந்திருந்த அந்த துப்பட்டாவை பிடிச்சு இழுத்து அவருடைய கழுத்தையும் வந்து எரிச்சிருக்கு இறுக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மயக்க நிலையில் வந்த நிர்மலாவை தலையில் பலத்த காயமடைந்த நிர்மலாவை அங்கிருந்து இழுத்துக்கிட்டு சோளக்காட்டுக்கு உள்ளே போய் உள்ளே இழுத்துட்டு போயிருக்காரு. அந்த சமயத்தில் நிர்மலா வந்து உயிருக்கு போராடி கொண்டு இருந்திருக்காங்க. அதையெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் கொஞ்சமும் இரக்கம் இல்லாமல் அந்த காமுகன் வந்து நிர்மலாவிட்ட மிருகத்தனமாக நடந்திருக்காரு. நிர்மலாவை வந்து சோளக்காட்டில் வச்சு பாலியல் பலாத்காரமும் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அந்த பெண்ணை வந்து அப்படியே நம்ம விட்டுட்டு போயிட்டோம்னா நடந்த சம்பவத்தை வெளியே சொல்லிடுவா, அதனால் நமக்கு வந்து பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலாவை உயிரோட விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிர்மலாவை வந்து அங்கேயே வந்து அவங்க அவங்கள வந்து தலையில் பலமாக தாக்கி அவங்கள அந்த இடத்துல வந்து கொலை செஞ்சுட்டு அங்கேருந்து அவர் போயிருக்காரு. கொலை சம்பவம் நிறைவேற்றிட்டு, அதாவது அந்த பெண்ணை வந்து கொலை செஞ்சுட்டு தான் மாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அவர் தன்னுடைய வீட்டுக்கு கூட போகாமல் அவர் வேலை பார்க்கக்கூடிய டீ கடையிலேயே தங்கியிருக்காரு. ஊருக்கு திரும்பியதும் தான் அவரிடம் போலீஸார் வந்து விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. போலீஸார் வந்து அவர்கிட்ட வந்து விசாரணை நடத்தும் போது அவர் தனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார்கிட்ட எனக்கும் இந்த கொலைக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வந்து மறுத்திருக்காரு. ஆனால் போலீஸார் வந்து சம்பவம் நடந்த அன்று அங்கே வந்து என்னென்னு யார் யாரெல்லாம் மொபைல் ஃபோன் மொபைலை வந்து ட்ராக் பண்ணி அந்த குமரேசனோட இருந்த நண்பர்கள் எல்லாத்தையுமே வந்து கைது பண்ணி விசாரிக்கும் போது தான் அவருடைய நண்பர்கள் சொல்லியிருக்காங்க, நாங்கள் எல்லாரும் மது அருந்தது உண்மைதான் சார், ஆனால் நாங்கள் எல்லாருமே வந்து மது அருந்திட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் என்னுடைய நண்பனான குமரேசன் மட்டும்தான் சம்பவம் நடந்த அன்று வீட்டுக்கு போகாமல் அங்கேயே ரொம்ப நேரம் இரு அமர்ந்திருந்தான். அதனால் அவனுக்கு தான் இந்த விஷயத்தை பற்றி தெரியும், ஒருவேளை அவன் கூட இதை செஞ்சுருக்கலாம், அவன்கிட்ட நீங்கள் விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவருடைய நண்பர்கள் வந்து போலீஸார்கிட்ட வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து போலீஸார் வந்து ஊருக்கு திரும்பியதுமே வந்து குமரேசனை பிடிச்சு விசாரணை செஞ்சுருக்காங்க. உன்னுடைய நண்பர்கள் எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டாங்க, நீ மட்டும்தான் அங்கே இருந்திருக்கன்னு சொல்லி அவங்க எல்லாருமே வந்து நீ தான் வந்து இந்த கொலையை செஞ்சிருப்பேன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கிறுக்குப்பிடி விசாரணை நடத்தும் போது தான் குமரேசன் ஒரு வழி இல்லாமல், ஆமாம் சார், நான் தான் அந்த பெண்ணை வந்து கொலை செஞ்சேன், எப்படி கொலை செஞ்சேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து கொலை செஞ்சுட்டு நான் வீட்டுக்கு திரும்பும்போது மோப்பநாய்கிட்ட நான் வந்து மாட்டாமல் இருக்கிறதுக்காக என்னுடைய இரு கால்களையும் அருகில் இருந்த ஓடை தண்ணீரில் நான் கழுவிட்டு தான் என்னுடைய வீட்டுக்கு போனேன் அப்படிங்கிறதையும் அந்த குமரேசன் வந்து சம்பவ இடத்துக்கு வந்து போலீஸார்கிட்ட எப்படி கொலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி நடிச்சும் காட்டியிருக்காரு. தற்போது குமரேசனை கைது செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.